Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ரைஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி ரைஸ் பேக்லாம் வந்து நம்ம ரேஷன் கடையில் அரிசி வாங்குறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம அப்படியே வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக எப்படி வந்து நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் அந்த இதை வச்சு அப்படின்றது தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து பார்ட் 2 வீடியோ வரைக்கும் அப்லோட் பண்ணியாச்சு இந்த ரைஸ் பேக் வச்சு. அதோட வீடியோ லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி 25 kg வந்துட்டு அரிசி பை தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா ஒரு சைடு, அந்த சைடு பக்கம் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த லென்த்து நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ரைஸ் பேக்கோட நீளம். இப்போ நான் இந்த அளவுக்கு போதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு முக்கால் சைஸ் ரைஸ் பேக்கோட முக்கால் சைஸ் வரைக்கும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஹைட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சமமாக வந்து எடுத்து விட்டுட்டு சைடில் வந்து ஒரு 2 இன்ச், இந்த பக்கம் ஒரு 2 இன்ச், இந்த பக்கம் ஒரு 2 இன்ச் வந்து இந்த மாதிரி சைடில் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம் சும்மா குட்டியாக. அதுக்கப்புறம் வந்து கட்டைப்பை குச்சி வந்து இந்த மாதிரி கட்டையில் இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை வச்சு அந்த 2 இன்ச்சுக்கு வந்து கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா சைடில், அதை வந்து இந்த மாதிரி வந்து கட்டைப்பை உள்ளே வச்சு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி குச்சி வந்துட்டு ஹுட்டில் வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், உடையவே உடையாது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி ஹுட்டில் எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா இன்னொன்று பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வேணுமா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். மிஷின் இல்லைங்கிறவங்க நீங்கள் வந்து கை ஊசியை வச்சு கூட நீங்கள் வந்து ரன்னிங் ஸ்டிச் போட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் போட்டு எடுத்தாச்சு. நம்மளுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஸ்டிச் வந்துட்டு டபுள் ஸ்டிச்சாக போட்டு எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இந்த பக்கம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே இன்னொரு சைடு வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட் சைடு, அந்த சைட்லேயும் இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து அந்த பேக்கோட சைட்லேருந்து இந்த சைடு இந்த சைடுக்கு சென்டராக பார்த்து இந்த மாதிரி கட்டைப்பை குச்சிலேருந்து ஒரு 1 இன்ச்சு கீழே இந்த மாதிரி வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வர ரெக்டாங்கிள் ஷேப்பில் வர மாதிரி. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து கை வந்து அதுக்குள்ளே போய் பிடிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து அது கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ சைடில் வந்து இந்த 1 இன்ச்சு வந்துட்டு கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த 2 இன்ச் கட் பண்ணோம்ல ஃபஸ்ட்டு, அந்த சைடில் இந்த மாதிரி பா ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அந்த கட்டைப்பையோட வித்து சைடு வித்து இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நீளத்தை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த ஓப்பன் பார்த்திங்கன்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து பெருசாக கிடைக்கும். நம்மளுக்கு வந்து உள்ளே வைக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு திங்ஸ் வைக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ரேஷன் கடைக்கு போனீங்கன்னா நீங்கள் அரிசி ஷாக் அப்படியே எடுத்துகிட்டு போனீங்கன்னா நம்ம வந்து அது மூட்டை கட்டி தான் நம்ம வந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். பட் நம்ம இந்த மாதிரி எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம வந்து அப்படியே கையிலே கேரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்கே இல்லை அப்படின்னாலுமே நம்ம வந்து மளிகை செலவு காய்கறி வாங்கும் போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைடில் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கட்டைப்பை குச்சி வந்து வெளியே வரவும் வராது. நம்மளுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். கட்டைப்பை கூட வந்து பிஞ்சு போயிடும். பட் இது வந்து பிக்கவே பிக்காமல் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா 25 kg rice bag தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். அதையும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த பக்கமும் வந்துட்டு கட் பண்ணி விட்டுடலாம். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கும்ல கீழே, அந்த சைடுமே நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா கீழே வந்து ஃபினிஷிங்காக ஃபஸ்ட்டு உள்ளே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பிட்டு வெளியே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறதுனால நான் ராங் சைடு திருப்பி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வந்து ஓப்பன் பீஸாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ சைடு வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு ஒரு சைடை மட்டும், இப்போ ரெண்டு சைடு இருக்கும் பார்த்தீங்களா, அது ஒரு சைடை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து லென்த்தி பீஸாக கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் நம்ம வந்து வச்சுருக்க போகிறோம். நம்மளுக்கு தேவையான அளவு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து அகலம் பார்த்திங்கன்னா நான் வந்து 17 இன்ச்சு நான் வந்து எடுத்துக்கிறேன். நீள, அதாவது இந்த அகல வாக்கில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சைடில் வந்து 17 இன்ச் வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு உயரம் தேவையோ அந்த அளவுக்கு அகலத்தையும் வந்து 17 17 சொல்லிவிட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு உயரத்தை வந்து நம்ம வந்து இப்போ இந்த நீள வாக்கில் வந்து நீளமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸில் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். உயரம் பார்த்திங்கன்னா நான் 35 இன்ச்சும் இந்த அகலம் பார்த்திங்கன்னா 17 இன்ச்சும் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு நம்ம வந்து மார்க் பண்ண தகுந்த மாதிரியே நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அகலத்தை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நீளத்தையும் வந்துட்டு நம்ம 35க்கு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி குட்டியாக வர ஒரு 2.5 இன்ச்சில் வந்து இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தேவையான நீளத்தில் 2.5 இன்ச் அகலத்தில் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் வீட்டில் இந்த மாதிரியான கிளாத் வந்து இருந்ததுனால நான் இந்த கிளாத் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ப்ளவுஸ் பிட்டு இல்லை வேறு ஏதாச்சும் வந்து கிளாத் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை எடுத்துக்கோங்க. இதையும் பார்த்தீங்கன்னா சேம் நம்ம வந்து இப்போ கட் பண்ண பார்த்தீங்கன்னா 35 இன்ச்சு அண்டு 17 இன்ச்சுக்கு அதே சைஸுக்கே வந்து இந்த கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அந்த பைக்கு மேலே இந்த துணியை போட்டு நம்ம வந்துட்டு 4 சைட்ஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சுக்குள்ளே தள்ளி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க 4 சைட்ஸுமே. இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு அதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க 3 சைட்ஸும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அன்னிவனாக எக்ஸ்ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி லெவலாக வந்துட்டு நம்ம கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம்.
இது கொஞ்சம் வளவலன்னு இருக்க கிளாத்துன்றதுனால நம்மளுக்கு வந்து எக்ஸாக்டாக கட் பண்ண முடியல, கொஞ்சம் முன்ன பின்ன வர மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி லென்த்தி பீஸாக நம்ம வந்துட்டு ஒரு 2.5 இன்ச் அகலத்துக்கு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு அதோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இதை நடுவில் வச்சுட்டு இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணால் ஃபினிஷ் ஆகிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம் கிளாத்து. இப்போ வந்து அந்த மாதிரி பண்ணிவிட்டு இன்னொரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் பண்ணும்போது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு கிளாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு வந்துட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு அப்போ அதில் வந்து ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி ஃபோல்டு பண்ணி நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த சைட்லேயே நம்ம வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு அப்போ தான் ஃபினிஷிங்காக நம்மளுக்கு வந்து நீட்டாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு ரோப் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை ஃபோல்டு பண்ணி சென்டர் பீஸாக வர மாதிரி பார்த்து சென்டராக எந்த இடத்துல வருதுன்னு பார்த்து நம்மளுக்கு வந்து கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து 2 ரோப் வந்து நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி வச்சுருந்த அந்த கிளாத் மேலே இந்த மாதிரி வந்து மெஷர் பண்ணி நீங்கள் வந்து சென்டரில் வர மாதிரி மெஷர் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க ஒரு 1/2 இன்ச்சுக்கு. பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த சைட்லேயும் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இந்த சைட்லேயுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு 1.5 இன்ச் அகலத்தில் நீளம் வந்து அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி வந்து நம்ம வச்சு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அந்த ரைட் சைடு கிளாத் வந்து ஒன்று மேலே ஒன்று வந்து படுற மாதிரி வச்சு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இடம் வந்து நம்மளுக்கு பிசுறாக இருக்கும் பார்த்திங்களா, அதனால் அதை ஃபினிஷ் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கைப்பிடி வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த கைப்பிடியும் வந்துட்டு அட்டாச் பண்ண இதுவே தெரியாமல் நம்மளுக்கு ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ 1/2 இன்ச் அப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு பேக் சைடில் திருப்பி இந்த மாதிரி 2 ஃபோல்டு பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இந்த மாதிரி அழகாக ஃபினிஷிங்காக கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி பார்க்கறதுக்கே நம்மளுக்கு வந்து அழகாக இருக்குது. இதே மாதிரியே அந்த சைட்லேயுமே நம்ம வந்து இந்த மாதிரி கிளாத் வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து 2வாக ஃபோல்டு பண்ணிக்கலாம். அதாவது ரைட் சைடு வந்து இப்படி மேலே இருக்கிற மாதிரியே ராங் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த சைடும் இந்த சைடும் வந்துட்டு ஒரு 1/2 இன்ச் இல்லை 1/4 இன்ச்சில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே 1/2 இன்ச்சில் ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ வந்து 1/4 இன்ச்சில் மட்டும் சும்மா வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து ஸ்டிச் போட்டாச்சு. அதே மாதிரி இந்த சைடில் வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ வந்து பிசுறாக இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ ராங் சைடு தானே உள் பக்கமாக இருக்குது. இப்போ வந்து அதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வெளி பக்கமாக எடுத்துடலாம்.
எடுத்துகிட்டு சைடில் அடியில் எல்லா பக்கமுமே கரெக்டாக ஈவனாக வர மாதிரி சுருக்கம் இல்லாத மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டோமா, இப்போ வந்து ஹாஃப் இன்ச்சுக்கு நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 3 சைட்ஸ்க்குமே நம்ம வந்து ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணது இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போயிடும். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு பிசுறு எங்கேயுமே நம்மளுக்கு வந்து விசிபிளாகவே இருக்காது. நம்மளுக்கு வந்து நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். நம்ம உள்பக்கமாக வந்து நம்ம பார்த்தாலுமே நம்மளுக்கு பிசுறே இருக்காது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறோம். நம்மளுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டே இந்த மாதிரி ராங் சைடு பக்கமாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடு வந்து இந்த மாதிரி வெளிப்பக்கமாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 3 சைடும் க்ளோஸ் ஆகி நம்மளுக்கு வந்து நீட்டாக கிடச்சிரும். இப்போ இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து ரைட் சைடு வந்து வெளிப்பக்கமாக எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த முனையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வந்துட்டு ஷார்ப்பாக வரலைன்னா இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற நைஃபு இல்லைன்னா வந்து சிசர் ஏதாச்சும் வந்து ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து குத்தி விட்டிங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த இடம் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நீட்டாக வந்துட்டு அழகாக நம்மளுக்கு வந்து கிடச்சாச்சு. இது வந்து நல்லாவே நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பிக்கவே பிக்காது. நம்மளுக்கு வந்து பிடிச்சமான ஒரு ட்ரெஸ் கிளாத்தை வச்சு நம்ம வந்து அழகாக நம்மளுக்கு வந்து ஒரு பை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து எங்கேயாச்சும் வெஜிடபிள் வாங்குறது போகிறது எதுக்காக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகான ஒரு பை நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ரைஸ் பேக்கில் தான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நான் வந்து எடுத்துக்கிறேன். இந்த மெஷர்மெண்ட் நான் என்னென்னலாம் சொல்லலை, உங்களுக்கு நான் இதை ஸ்டிச் பண்ணுறது பார்த்துட்டு உங்களுக்கு வந்து எப்படி தேவையோ எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கவர் பண்ணுறதுக்கு நான் ஒரு பழைய ப்ளவுஸ் பிட்டு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ரைஸ் பேக் தகுந்த மாதிரி நம்ம வந்து இப்போ கிளாத் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரைஸ் பேக் வந்து சென்டரில் வச்சோம்னா 4 சைஸ்க்குமே எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1 இன்ச்சு கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா வெளியே இருக்க மாதிரி பார்த்து நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு பீஸ் வந்து 2 பீஸ் வந்துட்டு நம்ம வந்து அந்த ப்ளவுஸ் பீஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதே மாதிரியே நம்ம வந்து வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 2 கிளாத்தையும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து ரைஸ் பேக் வந்து வச்சு எடுத்துக்கலாம். அந்த 2 கிளாத் ஒன்று மேலே ஒன்று வைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் வந்து ரைட் சைடு ரைட் சைடு ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி வந்து ரைஸ் பேக் வந்து வச்சுக்கோங்க. நான் சொல்கிற ஆர்டரில் வச்சிங்கன்னா தான் நம்ம வந்து கடைசியில் திருப்பும் போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துட்டு ஃபினிஷிங்காக நம்மளுக்கு வந்து வரும். இப்போ வந்து நம்ம 3 சைட்ஸும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். ஒரு சைடு மட்டும் நம்ம வந்து விட்டுடலாம். இந்த 1 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. எதுக்கு சொன்னேன்னா இது வந்து கொஞ்சம் வள வள கிளாத் மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் இழுத்து இழுத்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து வச்சு ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து வராது. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க அப்படின்னு நான் வந்து சொன்னேன். இப்போ நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு கூட நம்ம வந்துட்டு எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 3 சைட்ஸில் இருக்கிற எக்ஸஸ் எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஒரு சைடு மட்டும் விட்டுட்டு இந்த ரெண்டு கார்னரையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். அப்போ திருப்பும் போது ஷார்ப் வரும். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து ரைஸ் பேக்கு ஒரு கிளாத்து, இன்னொரு சைடு ஒரு கிளாத்து மட்டும் வச்சு அந்த அந்த இந்த மாதிரி வந்து திருப்பிடலாம். இந்த மாதிரி ஆர்டரில் வந்து நீங்கள் வந்து திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி எடுக்கும் போது நம்மளுக்கு வந்து ரெண்டு சைடுமே வந்து கிளாத்தாக வந்துடும். உள் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரைஸ் பேக் வந்து போகிற மாதிரி நம்மளுக்கு வந்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கார்னர்ஸ்லையும் வந்து இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு எதாச்சும் வந்து வச்சு நம்ம வந்து ஷார்ப்பாக நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து நம்ம படிமான ஸ்டிச் போட்டோம்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த ஒரு சைடு ஓப்பன் இருந்த சைடு நம்ம வந்து அந்த 1 இன்ச் வந்து எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணாமல் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி அந்த உள் பக்கமாக இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம அந்த பிசுறு இல்லாமல் உள்பக்கமாக இந்த மாதிரி மடித்து வச்சு மேலே வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்டோம்னா நமக்கு அந்த இடமும் வந்து ஃபினிஷிங்காக வந்துடும். ஃபஸ்ட்டு ரெண்டையும் ஒன்றா பிடிச்சி உங்களால் உள்ளே வச்சு ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ண முடியலைன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒவ்வொரு கிளாத்தாக ஒவ்வொரு கிளாத்தாக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரைஸ் பேக் மேலே ஒரு கிளாத்தை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அடுத்த சைடு இருக்கிற இன்னொரு 1/2 இன்ச் உள்ளேயும் அதே மாதிரியே உள்பக்கமாக தள்ளி விட்டு அதுக்கு மேலே இன்னொரு ஸ்டிச் மறுபடியும் போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு பக்கமும் வந்து ஃபினிஷ் ஆகி நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி 3 சைட்ஸ்லேயும் நம்ம வந்து மேலே படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு நீட்டாக ஸ்டிஃபாக நம்மளுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சென்டர்லேயும் வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம். அப்படி போட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். ஏன்னா அந்த சென்டரில் இருக்கிறதுக்குலாம் ஸ்டிச் இல்லாதனால அப்படியே பஃப்னு தூக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த மாதிரி செக்குடாக இப்படி வந்து நீள வாக்குலையும் அகல வாக்குலையும் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும், அந்த பஃப்னு இல்லாமல். இப்போ இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்குன்னு ஒரு ட்ரே வந்து வச்சுருப்போம். அந்த ட்ரேலேருந்து தண்ணி ஒழுது அப்படியே நம்ம வந்து செல்ஃப் ஃபுல்லாக போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி அடியில் வந்து இதை வச்சு விட்டோம்னா நம்மளுக்கு நல்லாவே வாட்டர் ப்ரூஃபாக இருக்கும். தண்ணி இதுலேயே தான் சொட்டி இருக்கும். நம்ம வந்துட்டு இதெல்லாம் தண்ணி சொட்டினதுக்கப்புறம் எடுத்து அதில் இருந்துச்சுன்னா கூட நம்ம எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இதுக்கு தான் எனக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டுச்சதுனால நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு இதுக்கு தேவையில்லைன்னா கூட ஃப்ரிட்ஜுக்கு வந்துட்டு மேட்டாக கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம் உள்ளே. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.